வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவரையும் டியர் பூமியின் ஜிகே வித் மதிக்கு அன்புடன் வரவேற்கிறேன். போன வீடியோல நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினான்கு தமிழ்நாடு என்று அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்ட போது முதலமைச்சராக இருந்தவர் யார் என்று. இதற்கான சரியான விடை முதலமைச்சர் சி ந அண்ணாதுரை. எல்லோராலும் அண்ணா என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டதை தீர்மானமாக கொண்டு வந்தவர் அவர்தான். சரி நேயர்களே, இன்று ஜனவரி பதினைந்து. இன்று என்னென்ன நிகழ்வுகள் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. என்னடா இன்னைக்கு ஜனவரி பதினைந்து ஜிகே சொல்லாம திருக்குறள் சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு காரணம் இருக்கு நேயர்களே. இன்னைக்கும் இந்த திருக்குறளுக்கும் ஒரு முக்கியமான சம்பந்தம் இருக்கு. தமிழ் இலக்கியத்தின் உலக பொதுமறை என்று போற்றப்படும் திருக்குறளை இயற்றிய பெருமகனார் திருவள்ளுவர் அவர்களை போற்றக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகத்தான் இந்த திருவள்ளுவர் தினம் அமைந்திருக்கிறது. நேயர்களே, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஜிகே சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தமிழக அரசு தை மாதம் இரண்டாம் நாளை திருவள்ளுவர் தினமாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. தமிழரின் பண்பாடு, ஒழுக்கம், நெறிமுறைகள் ஆகியவற்றை உலகத்துக்கே விளக்கி கூறியவர் திருவள்ளுவர். காலம் கடந்து நிற்கும் ஞானத்தை போதித்தவர். தமிழருக்கும் உலக மக்களுக்கும் இன்றைக்கும் வழிகாட்டியாக திருவள்ளுவர் திகழ்கிறார். திருவள்ளுவர் தமிழர்களின் கலாச்சாரம், ஞானம், நெறிமுறைகள் ஆகியவற்றின் அடையாளமாக தலைமுறை தலைமுறையாக மதிக்கப்பட்டு வருபவர். அவருடைய பிறந்த நாளான இன்று தமிழர் அனைவரும் பெருமையுடன் திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடுவோம். அடுத்ததாக இந்திய இராணுவ தினம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினைந்து அன்று இந்திய மக்களால் மிகுந்த பெருமையுடன் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினைந்து அன்று இந்திய இராணுவத்தின் தளபதி பொறுப்பு கடைசி பிரிட்டிஷ் தளபதியான General Sir Francis Roy Bucher அவர்களிடமிருந்து முதல் இந்திய தளபதியான Lieutenant General K M Cariappa, Field Marshal K M Cariappa அவர்களுக்கு மாற்றப்பட்டது. அந்த பதவி பின்னாளில் ஃபீல்டு மார்ஷல் என்ற பதவியாக மாற்றப்பட்டது. இந்த வரலாற்று தருணத்தை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினைந்து அன்று இந்திய இராணுவ தினம் கொண்டாடப்படுகிறது. இது நமது எல்லைகளை பாதுகாக்கும் இராணுவ வீரர்களின் தியாகத்தையும் வீரத்தையும் போற்றும் நாள். சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியர்களே இந்திய இராணுவத்தை தலைமை தாங்க தொடங்கிய பெருமை மிகு நாள். ஒழுக்கம், தேசபக்தி, தைரியம் ஆகிய பண்புகளை இளைஞர்களுக்கு ஊட்டும் நாள். நேயர்களே, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம்.
நேத்தும் ஜெனரல் கே எம் கரியப்பா பத்தி சொன்னீங்க, இன்னைக்கும் சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதனால ரெண்டுக்கும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஜனவரி பதினாலு கே எம் கரியப்பா ஓய்வு பெற்ற நாள். ஜனவரி பதினைந்து அவர் லெப்டினன்ட் ஜெனரலாக பதவியேற்ற நாள். அதனாலதான் நேயர்களே, ஜனவரி பதினைந்து என்பது இந்திய ராணுவ வீரர்களின் தைரியத்திற்கும் தியாகத்திற்கும் மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அடுத்ததா நேயர்களே, ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஒரு மிகச் சிறப்பு வாய்ந்த நாள். இந்த நாளில்தான் பிரிட்டிஷ் அருங்காட்சியகம் பொதுமக்களின் பார்வைக்காக அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. இதுதான் உலகின் முதல் தேசிய பொது அருங்காட்சியகம். இந்த அருங்காட்சியகம் சர் ஹான்ஸ் ஸ்லோன் அவர்களின் எழுபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்களை அடிப்படையாக கொண்டு தொடங்கப்பட்டது. அந்த பொருட்களில் புத்தகங்கள், இயற்கை மாதிரிகள், பழங்கால பொருட்கள் என பல வகை சேகரிப்புகள் இருந்தன. இன்றைக்கு உலகெங்கிலும் இருந்து எண்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் இந்த அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் எகிப்திய பொருட்கள், ரொசெட்டா ஸ்டோன், எல்ஜின் மார்பிள்ஸ் என பல முக்கியமான வரலாற்று சின்னங்கள் அங்கு இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக எகிப்திய எழுத்துக்களை விளக்க உதவிய முக்கிய கல் ரொசெட்டா ஸ்டோன் இந்த அருங்காட்சியகத்தின் மிகப்பெரிய சிறப்பு. சுருக்கமா சொல்லணும்னா உலக வரலாற்றையே ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் இந்த பிரிட்டிஷ் அருங்காட்சியகம். அது பொதுமக்களின் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்ட நாள் ஜனவரி பதினைந்து. அடுத்ததா நேயர்களே, நம்மளுடைய விக்கிபீடியாவின் பிறந்த நாள். Happy birthday Wikipedia. என்னது, விக்கிபீடியாவுக்கு பிறந்த நாளா அப்படின்னு நீங்க ஆச்சரியமா பாக்குறது எனக்கு புரியுது நேயர்களே. ஆமாங்க, ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி ஒன்று ஒரு மிக முக்கியமான நாள். உலகின் மிகப்பெரிய கட்டற்ற அறிவு களஞ்சியம், அதாவது விக்கிபீடியா, இந்த நாளில்தான் தொடங்கப்பட்டது. அதனால்தான் ஜனவரி பதினைந்தை நாம் விக்கிபீடியா டே என்று கொண்டாடுகிறோம். விக்கிபீடியா ஜிம்மி வேல்ஸ் மற்றும் லாரி சாங்கர் ஆகியோரால் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி ஒன்று அன்று விக்கிபீடியா டாட் காம் என்ற டொமைனில் தொடங்கப்பட்டது. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரலாம், விக்கி அப்படின்னா என்னன்னு. விக்கிங்கிறது ஹவாய் மொழியில இருந்து வந்த சொல். அதற்கு அர்த்தம் விரைவாக அல்லது சீக்கிரம். இதையும் என்சைக்ளோபீடியா என்ற சொல்லையும் சேர்த்ததுதான் விக்கிபீடியா. அதாவது நமக்கு தேவையான தகவல்களை எவ்வளவு சீக்கிரமாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு விக்கிபீடியா நமக்கு தகவல்களை வழங்குகிறது. நேயர்களே, நாம் பெரும்பாலும் இங்கிலீஷ்ல டைப் பண்ணுவோம், இல்லைன்னா தமிழ்ல டைப் பண்ணுவோம். ஆனா உங்களுக்கு தெரியுமா, விக்கிபீடியா பல மொழிகள்ல கிடைக்குது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் விக்கிமீடியா அறக்கட்டளை இந்த விக்கிபீடியாவை நிர்வகித்து வருகிறது.
இது முழுக்க முழுக்க பொதுமக்களின் தானம் மூலமாகவே இயங்குகிறது. என்னங்க ஆச்சரியமா இருக்கா? நம்ம தினமும் பயன்படுத்தும் இந்த அற்புதமான அறிவு களஞ்சியத்தின் பின்னால் எண்ணற்ற தன்னார்வலர்களின் அளவில்லா உழைப்பு மறைந்திருக்கிறது. அதனாலதான் நேயர்களே, இப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே விக்கிபீடியா. அடுத்ததான் நேயர்களே, ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று நிகழ்ந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு பற்றி பார்க்கலாம். என்ன அதுன்னு கேக்குறீங்களா? சோவியத் யூனியன் விண்வெளி திட்டத்தின் ஒரு முக்கிய பகுதியாக சோயூஸ் ஃபைவ் விண்கலம் ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று பைகோனூர் விண்வெளி நிலையத்தில் இருந்து ஏவப்பட்டது. இந்த விண்கலத்தில் இரண்டு முக்கியமான சாதனைகள் இருக்கின்றன. முதல் சாதனை, உலகிலேயே முதல் முறையாக மனிதர்கள் கொண்ட இரண்டு விண்கலங்கள் டாக்கிங் செய்யப்பட்ட நிகழ்வு. இரண்டாவது சாதனை, விண்வெளியில் குழுவினர் இடமாற்றம், க்ரூ டிரான்ஸ்பர் நடந்த முதல் நிகழ்வு. இந்த இரண்டு சாதனைகளையும் நிறைவேற்றிய முதல் விண்கலம் சோயூஸ் ஃபைவ் தான். இந்த இடத்துல நேயர்களே, உங்களுக்கு ஒரு ஜிகே. பைகோனூர் விண்வெளி நிலையம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? பதில் கஜகஸ்தான். இந்த சோயூஸ் ஃபைவ் விண்கலத்தை ஏவும் போது பல சவால்கள் இருந்தன. அந்த நேரத்தில் வானிலை மிகவும் கடுமையாக இருந்தது. வெப்பநிலை மைனஸ் ஏழு டிகிரி செல்சியஸ் வரை இருந்தது. அப்போது மின்சார கோளாறு ஏற்பட்டதால் வோல்டேஜ் ரெகுலேட்டர் மாற்றப்பட்டது. ஒரு ஸ்பேர் போல்ட் கூட இல்லாமல் இந்த விண்கலம் ஏவப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. திரும்பி வரும்போது பார்த்தால் சர்வீஸ் மாடியூல் சரியாக பிரியவில்லை. பாராசூட்டில் பல சிக்கல்கள் ஏற்பட்டன. லேண்டிங் ராக்கெட் தோல்வியடைந்தது. இதனால் மிகவும் கடுமையான திகிலூட்டும் தரையிறக்கம் இந்த சோயூஸ் ஃபைவ் விண்கலத்திற்கு ஏற்பட்டது. இந்த சோவியத் விண்வெளி திட்டம்தான் பின்னாளில் சல்யூட், எம்ஐஆர், ஐஎஸ்எஸ் போன்ற விண்வெளி நிலையங்களுக்கு அடித்தளமாக அமைந்தது. அதனால்தான் நேயர்களே, ஜனவரி பதினைந்து விண்வெளி வரலாற்றில் மிக முக்கியமான நாளாக இடம்பெற்று இருக்கிறது. அடுத்ததான் நேயர்களே, ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அன்று நடைபெற்ற ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வு. அன்றுதான் உலகின் மிகப்பெரிய அலுவலக கட்டிடம் என்ற பெருமையுடன் அமெரிக்க பாதுகாப்பு துறையின் தலைமையகமான பென்டகன் கட்டுமானம் முடிந்து அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் காரணமாக அமெரிக்காவின் போர்த்துறை மிக வேகமாக வளர்ந்தது. அனைத்து கட்டுப்பாடுகளையும் ஒரே இடத்தில் மையப்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் அமெரிக்காவிற்கு ஏற்பட்டது. அதற்காகத்தான் இந்த பென்டகன் கட்டிடம் வடிவமைக்கப்பட்டது. இந்த கட்டிடம் உலகிலேயே மிகப்பெரிய அலுவலக கட்டிடம் என்ற இடத்தை இன்றும் தக்க வைத்திருக்கிறது. இதன் மையப்பகுதி மட்டும் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது என்று கேட்டால் ஆச்சரியமாகத்தான் இருக்கும்.
குளிர்போர் காலத்தில் இந்த மையப்பகுதி கிரவுண்ட் ஜீரோ என்ற பெயராலும் அழைக்கப்பட்டது. அமெரிக்க இராணுவத்தின் ஒரு முக்கிய சின்னமாக விளங்கும் இந்த பென்டகன் கட்டிடம் உலக வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இந்த பென்டகன் கட்டிடத்தின் திறப்பு விழா நடைபெற்ற நாள் ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. அடுத்ததாக நேயர்களே, ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது அன்று நடைபெற்ற ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வு. முதலாம் எலிசபெத் இங்கிலாந்தின் அரசியாக முடிசூட்டப்பட்ட நாள் இதுவாகும். அவருக்கு முடிசூட்டப்படும் போது அவருடைய வயது என்ன தெரியுமா? வயது இருபத்தி ஐந்து. இந்த நாளில்தான் இங்கிலாந்து வரலாற்றில் எலிசபெத்தியன் யுகம் தொடங்கிய ஒரு மகத்தான நாள். மக்களுக்காக நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் திருமணமே செய்யாமல் ஆட்சி செய்தவர் முதலாம் எலிசபெத். முடிசூட்டு விழா மூலம் மக்களுடைய அன்பை பெற்ற அவருடைய ஆட்சி இங்கிலாந்தை உலக சக்தியாக மாற்றியது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி பதினைந்து அன்று உலகையே பயமுறுத்திய ஒரு பெரும் எரிமலை வெடிப்பு, ஹங்கா டோங்கா ஹங்கா ஹபாய் எரிமலை வெடிப்பு. இது நீரடி எரிமலைகளில் இதுவரை பதிவான மிகப்பெரிய வெடிப்பாக கருதப்படுகிறது. இந்த எரிமலையின் அதிர்வலைகள் சோனிக் பூம் அலாஸ்கா வரை கேட்டதாக பதிவாகியுள்ளது. இந்த வெடிப்பின் காரணமாக மீட்டியோ சுனாமி உருவானது. இந்த சுனாமி அலைகளால் உயிரிழப்புகள், ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதம், சாம்பல் காரணமாக தொலைத்தொடர்பு துண்டிப்பு என பல பாதிப்புகள் ஏற்பட்டன. இதனால் இந்த எரிமலை வெடிப்பு மிகவும் பயங்கரமானதாக இருந்தது. இந்த எரிமலை வெடிப்பால் உருவான சுனாமி அலைகள் பசிபிக் பெருங்கடல் முழுவதும் பரவின. ஜப்பான் முதல் அமெரிக்கா வரை இந்த எரிமலை வெடிப்பின் பாதிப்பு உணரப்பட்டது. இந்த வெடிப்பின் காரணமாக சில ஆண்டுகளுக்கு வானிலை மாற்றம் கூட நீடித்தது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். சில தீவுகளில் தற்காலிக அழிவு அதிகமாக இருந்தது. மேலும் இந்த வெடிப்பால் உருவான ஒலி அலைகள் உலகத்தை சுற்றி பலமுறை பயணித்ததாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இந்த எரிமலை வெடிப்பு குறித்து விஞ்ஞான உலகத்தில் இன்றைக்கும் ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் எதிர்காலத்தில் இத்தகைய நிகழ்வுகளை நாம் முன்கூட்டியே புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக. சரி நேயர்களே, இப்போ குவிஸ் டைம் வந்தாச்சு. ஹங்கா டோங்கா ஹங்கா அபாய் நீரடி எரிமலை எந்த பெருங்கடலில் அமைந்துள்ளது? விடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்னுடைய தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Dear Bhoomi சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழுக்கு டியர் தமிழ் சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. பாய் நேயர்களே.